tnpsc தேர்விற்கு தாயுமானவர் பற்றிய குறிப்புகள். தாயுமானவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு. இவர் பெற்றோர் கேடிலியப்ப பிள்ளை, கெசவல்லி அம்மையார். தாயுமானவர் திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர். தாயுமானவர் பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுகிறது. தாயுமானவர் நினைவு இல்லம் ராமநாதபுரத்து லட்சுமிபுரத்தில் உள்ளது. இவர் பாடல்களுக்கு தாயுமான சுவாமிகள் திருப்பாடல் திரட்டு என்ற பெயர் உண்டு. இதில் 5 உட்பிரிவு 1452 பாடல்கள் உள்ளன. இப்பாடல்கள் பராபரக்கண்ணி என்னும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது. கண்ணி என்பது இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகையாகும். தாயுமானவர் கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை என்ற அருணகிரிநாதரை பாராட்டியுள்ளார். தாயுமானவர் பாடலில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் குணங்குடி மஸ்தான் சாகிப்பு.